சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
Ye are my friends, if ye do whatsoever I command you. John 15:14.
నేను మీకు ఆజ్ఞాపించిన వాటిని చేసిన ఎడల మీరు నా స్నేహితులయ్యుందురు. యోహాను సువార్త 15వ అధ్యాయం 14వ వాక్యం.
நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதனாய் இருப்பீர்கள். யோவான் 15:14. அன்பின் தேவ பிள்ளைகளே, தேவன் தன்னுடைய சிநேகிதனை தேடி கடந்து வந்திருக்கிறார். நாம் அவருடைய சிநேகிதனாய் இருக்க வேண்டுமானால் ஒரு காரியம் செய்ய வேண்டும், அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆபிரகாம் அப்படி படிந்தபோதுதான் ஆண்டவர் சொன்னார், என் சிநேகிதனுக்கு மறைப்பேனோ என்று. ஆண்டவர் சொன்ன வண்ணமாய் அவர் கீழ்ப்படிந்து நடந்தார். எப்படி என்று நாம் யோசிக்கலாம். உன் ஜனத்தை உன் இனத்தையும் விட்டு வா என்று சொன்னபோது அவர் அப்படியே வந்தார். நீ கால் மிதித்து நட என்று சொன்னபோது ஆண்டவர் சொன்ன வண்ணமாய் நடந்தார். ஈசாக்கை பலி கொடுக்க அழைத்து வா என்று சொன்னபோது அவர் சத்தம் காட்டாத வண்ணமாய் அழகாய் அழைத்து வந்து தேவ சித்தத்தை செய்ய தன்னை ஒப்பு கொடுத்தார். நாமும் தேவ சத்தத்திற்கு செவி கொடுப்போமானால் நிச்சயம் தேவனுக்கு சிநேகிதனாயிருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.